இடது கை பிரம்மாவும் வலது கை விஷ்ணுவாகும். முழு உடல் நானா இருக்கும் போது என்னிடமே நான் என்ற அகங்காரம் ஏன் வந்தது? என்ன காரணம்? எது பிரளயம், எது உங்களுக்கு காலத்து நிலையாகலாம். ஆகவே நீங்க இரண்டு பேர் எழுந்திருங்கள். உங்க நாவு வாய் சரியில்லை. நான் தவத்துல இருக்கிறேன். எதுக்காகன்னா சக்தி ஏதோ சொல்லால் ஒரு சாபத்தால் அந்த அம்மா தவத்துக்காக போயிருக்கிறா ஒரு இடம். அந்த அம்மா கண்ணு மூடிட்டா. மூடிட்டான்னா தவத்துல இருக்காங்க. கண்ணு மூடி ஞானம் வெளி வெளிச்சம் வர வரை நானும் இங்க தவத்துல இருக்கணும். அதுக்குள்ளேயே உங்க ஆச்சாரங்கள் இங்க கலாச்சாரம் கேடு கெட்டு போச்சு. நான் என்ற சொல் வரக்கூடாது. நீ எழுந்திருங்கள். அடியில் முடியில் நீங்க சோதித்து வாங்கள். யாரு நான் சொன்னால் பிரம்மாவுக்கு பறவை என்றால் சாபக்கேடும், விஷ்ணு நான் சொன்னால் மிருகக்கேடும். ஒரு மிருகமா என்ன அவதாரம் உங்களுக்கு தெரியும் இல்லவா? பறவை என்றது உங்களுக்கு தெரியும். அப்படி நான் என்ற அகங்காரம் கொண்டிருந்தா மிருகமும் பறவை போன்று நீங்க பேச்சுக்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாம் அழிவு நோக்கி போயிடுறதுக்காக அர்த்தம். அதான் Tiruvannamalai என்றது இது. ஆக வந்து நான் சொல்ல இல்லாம சிவன் சிவன் சொல்லிட்டு வாங்க, நமச்சிவாய் சொல்லிட்டு வாங்க, சிவாய நாம சொல்லிட்டு வாங்க. வேஷம் போட்டு கவிடச்சு என்ன திரை கொண்டு அங்கே இங்கே நல்ல உண்டு உருங்கி கேவலமாக இந்த உடலை வளர்ச்சி செய்யாதீர்கள். ஏக போஜனம் கொண்டு நமச்சிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டே வந்தால் எல்லா சகமும் மோட்சம் கிடைக்கும். இத Tiruvannamalai. அண்ணாமலை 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 கிடையாது. அண்ணா இல்ல அண்ணியும் கிடையாது இங்க. அது அனல் மலை, அண்ணல் மலை, அண்ணல் மலை என்னாங்க. அந்த அண்ணல் மலை என்றதுதான் இங்க அண்ணாமலை சொல்லிக்கிறோம் இல்லையா? அது வந்து என்ன ஞானியா இருந்துட்டு போ, அர்த்தம் குறை சொல்லி விடாதே, அறை சொல்லி விடாதே. நீ உன் ஞானி வச்சுக்கோ. நன்மை சொன்னா ஏற்றுக்கோ, நன்மை சொல்ல ஏற்றுக்கொள்ளலைன்னா மௌனமா போ. அகங்காரம் உன் அழிவுக்காரனாகும். சித்திர சாபக்கேடும் வீடு தேடி வரும் கொரியர் மாதிரி. எச்சரிக்கை, கவனம் கவனம் என்றது மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. சரியா? அது வந்து Tiruvannamalai. Tiruvannamalai படம் எடுக்க போறோம், மகாதீபம். ஏன்னா பல ரகசியம் ஒண்ணு அறியாம இருக்கிறார்கள். அது வந்து அந்த ரகசியத்தை சொல்லி மக்கள் மகிழ்ச்சி கொடுக்கவும், இயற்கை சீற்றங்கள் மாற்றங்கள் குறைத்தக்காகவும், மக்கள் அந்நியமா இருக்க வேண்டும், ஒற்றுமை இருக்க வேண்டும்ன்றக்காகவும் இருந்துட்டு இருக்கிறோம் இன்று. சரியா? ஓம் நமச்சிவாய.
சிவாய் நம்ம நம்ம சி maignana siddhar kudil சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.